சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை தமிழ்நாட்டிலும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்து திமுக தலைமையிலான தோழமை கட்சிகளின் தலைவர்களோடு இன்று தமிழ்நாடு முதலமைச்சர், கூட்டணியின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்தாய்வு செய்கிறார். இப்போது அறிவாலயத்தில் அந்த கூட்டம் நடைபெற உள்ளது. ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் தலைமையில் கூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல கட்சிகள் இந்த நடவடிக்கையை எதிர்த்து வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. எனவே வழக்கு நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஏன் மேற்கு வங்கம், கேரளம் ஆகிய மாநிலங்களிலும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது, அதை தள்ளி போட வேண்டும் என்று வலியுறுத்தும் வகையில் அனைத்து கட்சி கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதனை பரிசீலிப்பார் என்று பெரிதும் நம்புகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் ஒருங்கிணைந்து இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். இது நமக்கு ஏற்புடையதல்ல. பீகாரிலே நடந்ததைப் போல் வாக்கு திருட்டு என்கிற ஒரு மக்கள் விரோத நடவடிக்கை இங்கே அரங்கேறிவிடக்கூடாது. அதை எப்படியாவது நாம் தடுத்தாக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
வாக்கு திருட்டு குறித்து இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எந்த வித கருத்தும் சொல்லல. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ அவங்க பிஜேபியோட கூட்டணியில் இருக்காங்க.
பீகாரில் நடந்ததை பற்றி அவர் கருத்து சொல்லவில்லை என்றாலும் தமிழ்நாட்டில் அது நடக்கக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு எல்லா கட்சிகளோடும் ஓரணியில் அதிமுகவும் திரள வேண்டும், இணைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.